கிருஷ்ணகிரியில் இந்து சிறுமியை கடத்தி லவ் ஜிஹாத் நடந்திருக்கிறது.
17 வயது கூட நிரம்பாத அந்த சிறுமியை அந்த சிறுமியின் அப்பாவின் கடையை வாடகைக்கு எடுத்து மெக்கானிக் ஷெட் வைத்து டாடா ஏஸ் ஓட்டி வந்த ஒருவரின் 17 வயது கூட நிரம்பாத மகளை முகமது கைஃப் என்பவன் லவ் ஜிஹாத் மூலமாக அழைத்து சென்று திருமணம் செய்து கொண்டுள்ளான். இதை பற்றி பெற்றோர்கள் காவல் நிலையத்திலும் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்திருந்தார்கள். அழைத்து விசாரித்த காவல்துறையும் அனைத்து மகளிர் காவல் நிலையமும் அவர்களிடம் எழுதி வாங்கிக் கொண்டு 18 வயது ஆனதற்கு பின்பாக இந்த முகமது கைஃபுக்கு திருமணம் செய்து வைப்பதாக அப்பாவிடம் எழுதி வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்துள்ள ஒரு கட்ட பஞ்சாயத்து செயலை, அடாத செயலை, தர்மத்திற்கு மீறிய செயலை, சட்டத்திற்கு புறம்பான செயலை காவல்துறை செய்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 17 வயது சிறுமிக்கு திருமணம் செய்து வைத்து முதலிரவும் நடத்தி அதை பதிவு செய்து புர்கா போட்டு அந்த பெண்ணை மதமாற்றம் செய்த அந்த இளைஞனையும் அந்த இளைஞனின் பெற்றோர்களையும் இதற்கு உடந்தையாக இருந்து திருமணம் செய்து வைத்து அதை பதிவு செய்த ஜமாத்தார்களையும் போஸ்கோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையை நாம் வலியுறுத்துகிறோம்.